N S Cattle channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்தில் ஒரு நாலு பல்ல செவல மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. N S Cattle Farm சேனலை subscribe பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்தில் ஒரு செவல மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கண்ணின இருபதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாள் டைம் இருக்குங்க. இப்போ தான் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஃபுல்லாக மடி வைக்குங்க. நம்ம தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டிலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்ல நல்ல பெருவெட்டில் இருக்குங்க. மடி கூச்சம் எதுவும் இல்லைங்க. யார் வேணால் பிடிக்கலாம், யார் வேணால் பால் கறக்கலாங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டு மாடுங்க. சின்ன மாடெலாம் இல்லை, நல்லா பெருவெட்டுங்க. நல்லா கை கால் ஊக்கத்தில் நல்லா தரமாக இருக்குங்க. இதுலேயே அதிக கறவை வேணுங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. ஒரு சுழி சுத்தத்தில் வேணும், நல்ல குணத்தில் வேணும், யார் வேணால் பிடிக்கிற மாதிரி வேணும், பால் கறக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. சொல்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணையாபுரங்கிற கிராமத்தில் இருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தால் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கலாங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபா வண்டி வாடகைங்க. நன்றி, வணக்கம்.